அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவை எதை பற்றின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி வருது. அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை நம்ம வந்து நாக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். தோஷங்கள் நீங்கணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கணவன் மனைவிக்குள்ளர நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அந்த வழிபாடு வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 786 அப்படிங்கிற சேர்க்கை கொண்ட நாள் இருக்குதுங்க. அதனால் இந்த நாளில் ஒரே ஒரு முறை மட்டும் நான் சொல்லியிருந்த முறையில் நீங்கள் எழுதி வைப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்க்கலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் அதிக அளவில் ஒரு வெளிப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி இந்த அமாவாசை திதி, பௌர்ணமி திதி இந்த நாட்கள்ல எல்லாம் பிரபஞ்ச பேராற்றல் அதிக அளவில் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? மேலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தேதிகள்லையும் மாதத்துலேயும் சில எண்கள் சேர்க்கை வரும்போது அது ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு நான் நிறைய பதிவுகள் வந்து கொடுப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு வரக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை அதிரடியாக தரக்கூடிய 888 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி. மேலும் ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 8வது மாதம். அடுத்து வருடம்னு பார்க்கும்போது 2024. இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8. அப்போ இதையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு வந்து கிடைக்குது. இதுக்கு முன்னாடி இந்த 88 போர்ட்டல் பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற தமிழ் மாதத்தை ஆட் பண்ணி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு லிங்க் வச்சு தான் வந்து அந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஆனால் நேரடியாக வந்துட்டு பர்ஃபெக்டாக நேர்கோட்டில் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் அது வந்து வருது. அதனால் இது வரைக்கும் நான் நிறைய வேண்டிட்டேன், நடக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிற விஷயங்களையும், ஒரு குறிப்பிட்ட ஒரு வேண்டுதல் இருக்குது, அது ஒன்று நடந்துடுச்சு அப்படின்னாவே போதும் என்னுடைய லைஃபே வந்து மாறிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிருந்தீங்கன்னா அதையவோ இல்லை உங்கள் வாழ்க்கையின் அதி முக்கியமான விருப்பங்கள் வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறணும்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதையவோ நீங்கள் முன்னிலைப்படுத்தி நாளைக்கு கேட்கும்போது கட்டாயம் இந்த பிரபஞ்ச சக்தியானது தட்டாமல் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் வரும். இப்போ அடுத்த வருஷமெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த 888 போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகாது.
999ங்கிற போர்ட்டல் தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். நம்ம அடுத்த வருஷம் வரைக்கும் ஏன் அந்த போர்ட்டலுக்காக காத்துட்ருக்கணும்? இப்போ பண சேர்க்கை தரக்கூடிய இந்த போர்ட்டல்லையே நம்ம வேண்டுதல்கள் எல்லாத்தையும் முன் வச்சு சீக்கிரமாகவே நிறைவேற்றிக்கலாமே. அதனால் யாருமே வந்து இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. அடுத்து இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து இந்த நாக சதுர்த்தி இருக்குது இல்லையா? இப்போ நாகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலையாக வச்சுருக்கும் போது ரெண்டு நாகங்கள் பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்கும். இதனுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா 8 மாதிரியே வந்து இருக்கும். கரெக்டாக இந்த போர்ட்டலோட நமக்கு இதுவும் வந்து மேட்ச் ஆகுது. இந்த நாளில் என்னென்னவெல்லாம் செஞ்சால் நம்முடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும் என்பது குறித்து உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து டிப்ஸ் கொடுக்குறேன். இதில் வந்து உங்களால் எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பூஜையும் இல்லை, பரிகாரமும் இல்லை, நீங்கள் விளக்கேற்ற தேவையில்லை, குளிக்க கூட தேவையில்லை. மேலும் நீங்கள் இப்போது பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் அதை பற்றியும் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். மேலும் இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, வேற எங்கேயோ வந்து இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் தாராளமாக வந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தடு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 888 அப்படிங்கிற நம்பரை உங்களுடைய உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ வந்து நீங்கள் கட்டாயம் வந்து எழுதியிருக்கணும். ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக நம்முடைய கண்ணுக்கு இயற்கையே வந்து காட்டும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மையே அறியாமல் நமக்கு ஒரு புன்சிரிப்பு வந்து வரும், ஒரு மிராக்கலாக வந்துட்டு பார்ப்போம். அந்த சமயத்திலே நம்ம வாழ்க்கையிலேயும் வந்து அந்த மிராக்கல் வந்து நடந்துடும். ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, அதனுடைய முன்னாடி போகிற வண்டியினுடைய நம்பர் வந்து இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்குது, இல்லை எங்கேயாவது மொபைல் நம்பர் இப்படி மூணும் சேர்ந்து வருது. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்கு வந்து சரியான பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம், நம்ம வெற்றியை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை தான் இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு வந்து உணர்த்துவாங்க. ஆனால் எல்லாருக்கும் இது போன்ற எண்கள் வந்து தென்படுறதில்லை இல்லையா? அதனால் வாய்ப்பை வந்து ஒன்றா நாம் தேடி போகணும், இல்லைன்னா தானாக கிடைக்கும். இப்போ தானாக கிடைக்கிறது ஒரு சில பேருக்கு தான். அதனால் நாமளே இப்போ வந்து தேடி போக போகிறோம். இப்போ அந்த எண்ணை அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல வந்து எழுதி வைக்கணும். அப்போ நம்மளுடைய உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ நாளைக்கு நாள் முழுக்க அந்த நம்பர் கையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இது எழுதுவதற்கு நீங்கள் சிகப்பு அல்லது பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தி கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் எழுதிக்கலாம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியில் வந்துட்டு எழுதிக்கலாம். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல கிளியாத மாதிரி, புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்ல ஒரு நீட்டான இலையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு யாருக்கிட்டேயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அதில் 8 முறை வந்து இந்த 888 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஒன்று 8 முறை எழுதணும், இல்லைன்னா 88 முறை வந்து எழுதணும். இந்த இலையில வந்து நம்மளால் 88 முறை எழுத முடியாது. அதனால் நீங்கள் 8 முறை வந்து இந்த 888 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த இலையினுடைய பின்புறம் வந்து என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணுமோ அதை ஒரே வரியில் நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இப்போது இந்த பிரியாணி இலையை உங்களுடைய கையில் வச்சுட்டு அந்த கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு கற்பனையை உங்களுடைய மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு, இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடம் எது, அது பெட்ரூமாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், கிச்சனாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். எங்கே வந்துட்டு நீங்கள் அடிக்கடி ஒரு இடத்த பர்டிகுலராக பார்ப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு இதை நீங்கள் ஒரு செல்லோ டேப் போட்டோ இல்லை கம் போட்டோ வந்து ஒட்டி விட்டுருங்க. எதை ஒட்டி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த 888 நம்பர் எழுதுறோம் இல்லையா, அந்த பக்கம் நமக்கு தெரியற மாதிரி தான் எழுதி வைக்கணும். நாளைக்கு முழுக்க எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் அந்த நம்பரை பார்க்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் law of attraction method try பண்ணும்போது வேறு கோடுகளில் இருக்கிற பேப்பரில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து மாறிடும். அதனால தான் பியூர் ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்க சொன்னேன். இப்போ நீங்கள் ஏற்கனவே லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு தனியாக ஏதாவது ஒரு பேப்பர் யூஸ் பண்ணுறீங்க, நோட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலே கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக பண்ணுறீங்கன்னா தனியாக ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு இந்த ஏஞ்சல் நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுங்க. 1 2 3 எல்லாம் போட்டு எழுத வேண்டாம். நீங்களே வந்து எழுத எழுதவே 8 முறை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் 888ங்கிறத தாண்டி வேறு எந்த ஒரு நம்பருமே இருக்கக்கூடாது. இப்போது உதாரணத்துக்கு 888 எனக்கு 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. 888 எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது. 888 எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எழுதும்போது ஏதோ ஒரே ஒரு கோரிக்கையை தான் முன் வைக்கணும். அதை தான் வந்து நீங்கள் 8 முறை வந்து எழுதணும். ஏன்னா ஒன்று ஒன்றா கேட்டோம் அப்படின்னா தான் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து சீக்கிரமாக நிறைவேற்றி தரும். இப்போ உங்களுக்கு எது முக்கியமான விஷயமோ, எது வந்து சீக்கிரம் சால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ ஒரு சகோதரி கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு சீட்டு வந்து குழுக்கள்ல அவங்களுக்கு விழுந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மொத்த பிரச்சனையும் வந்து தீரும், அதனால அந்த சீட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த சகோதரி கூட இப்போ 888ன்னு எழுதிட்டு குலுக்கல் முறையில் எனக்கு சீட்டு கிடைத்து விட்டது எழுதுறதுக்கு பர்ஃபெக்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் காலையில் 8 மணிக்கு வந்துட்டு எழுதலாம்.
அப்படி வந்து அவங்க எழுதிக்கலாம்.
அந்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க காலையில் 8 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது எழுத ஆரம்பிக்கலாம். அதே போல் இரவு 8 மணிக்கு எழுதலாம், இல்லைன்னா இரவு 8 மணி 8 நிமிடங்களுக்கு எழுத ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி இந்த 4 நேரங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு இரவு 12 மணி வரைக்கும் இந்த போர்ட்டல் நமக்கு ஓப்பனாக இருக்குது. அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த 3மே செய்யணுமா அப்படின்னு கேட்டால் இந்த 3 ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு எதெல்லாம் முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா இது போல் ஒரு வாய்ப்பு நமக்கு திரும்ப வந்து இனி வரப்போகிறது கிடையாது.
இன்னும் வந்து நம்ம நிறைய வருடங்கள் வந்து காத்திருக்க வேணும். கிடச்சிருக்கிற இந்த நாளை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை இல்லையா? எல்லாருமே வந்துட்டு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பயன்படுத்தி நிறைவேறாத நீண்ட நாள் தள்ளி போயிட்டே இருக்கிற நம்முடைய வேண்டுதலை கூட சீக்கிரமாக நிறைவேற்றிக்கலாம். இந்த பேப்பரில் எழுதினவங்க இந்த பேப்பர் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மடித்து உங்களுடைய தலைகாணி கடியில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு எழுதுறீங்க அப்படிங்கும்போது ஒரு 8 நாள் வந்து அது உங்களுடைய பில்லோ கடியிலேயே வந்து இருக்கட்டும். இல்லைன்னா கபோர்டுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வந்து வச்சுக்கோங்க. 8 நாட்கள் கழித்து நீங்கள் அதை வந்து ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. சின்ன கோரிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த 8 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறிடும். மேலும் இந்த 8 நாட்களுமே ஒரு முறையாவது நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து வச்சு அதில் எழுதியிருந்தீங்க இல்லையா பாசிட்டிவாக, அதை வந்து நீங்கள் ஒரு முறையாவது படிக்கணும். அதன் பிறகு தான் தூங்கணும். இதையும் நீங்கள் ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருக்கணும். கொஞ்சம் பெரிய கோரிக்கையாக வச்சிங்க அப்படிங்கும்போது அது நிறைவேறுவதற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், சீக்கிரமாகவே வந்து நடந்துடும் அப்படின்னு அர்த்தம். இனி இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.